S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதலாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு பார்க்க ஒரு பெட் மாதிரி இருக்குங்க. சரியான குவாலிட்டி மாடுங்க. அவ்வளோ சும்மா ஒரு நெருப்பு மாதிரி இருக்குது மாடு பார்க்க. நல்ல தரத்தில் அழகான உடல் அமைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின பத்து நாள் டைம் இருக்குது. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி மூணு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல பெரிய உருவம் கொண்ட நல்ல ஜெர்சி டைப்பில் சரியான குவாலிட்டி மாடு. நிச்சயமாக ஒரு அழகில் சிறந்த மாடுன்னு இந்த மாட்டை சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பர் தரத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இருபத்தி மூணு லிட்டர் தாராளமாக கறக்கும். பத்து நாள் இடைவெளி இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா அறக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன ஏதுன்றதை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாங்க. நம்ம அதுக்குள்ளே இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாம் வாங்க. ஸோ ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது அது மொட்டை மாடு, இது கொம்பு மாடு, இதுதாங்க வித்தியாசம். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுவும் இரண்டாம் ஈத்து சினை மாடு தான். ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. கிளி கொம்புல அழகான முகலட்சணத்தில் பெரிய உருவத்தில் நல்ல பேக் வெயிட்டில் அருமையான மடி அமைப்போடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடும் பத்து நாளில் நல்லாவே மடி எடுத்து தான் கண்ணு இறங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவைத்திறன் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் ஒரு நாளைக்கு இருபத்தி மூணு லிட்டர் வரையும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். மாடு ரெண்டுமே நல்ல உயரத்தில், நல்ல நீல நெட்டில், நல்ல பால் மாடாகவே சொல்கிறாங்க.
அதுக்கேற்ற தீவனம் நம்ம கொடுத்தா கண்டிப்பாக அந்த கறவை நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. அட்லீஸ்ட் ஒரு இருபத்தி மூணு லிட்டர் இல்லைனாலும் தாராளமாக இருபது லிட்டர் கறக்கூடிய மாடுகளாகவே இந்த இரண்டு மாடுகளும் அமைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோ மூலயமா தெரிவிச்சுக்கலாங்க. மடி இன்னும் பெருசாக எடுத்து தான் கண் இறங்கும். நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். மாட்டோட குணத்தை பொறுத்தளவில் ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு. இந்த மாட்டுக்கும் இந்த மாட்டுக்கு அரைக்கடையாக இருக்குது அப்படின்றாங்க. பல் மொத மாடும் அரைக்கடை பல்லில் இரண்டாம் இதுக்கு சனியாக இருக்கக்கூடிய மாடுங்க. ரெண்டு மாடுமே ஒரே டீட்டெயில், ஒரே விலை, ஒரே இடத்த தான் விற்பனைக்கு இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தாறாயிரம் சொல்கிறாங்க. அதாவது மொத மாடு எண்பத்தாறாயிரம், இரண்டாவது மாடு எண்பத்தாறாயிரம், ரெண்டு விலையுமே முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் வேணாலும் நீங்கள் நேரில் போய் நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். மாடு பார்க்க நல்ல குவாலிட்டியில் நல்ல மா பால் மாடாக தான் தெரியுதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து விலையை அனுசரித்து மாட்டை எடுக்கிறது தான் மிகச்சிறந்த முறையாக இருக்குங்க. நன்றி.